வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சாமையில் உள்ள சத்துக்கள் மற்றும் மருத்துவ குணங்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி தவறாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நூறு கிராம் சாமையில் ஏழு புள்ளி ஏழு கிராம் புரத சத்து உள்ளது. இந்த புரதம் உடல் வளர்ச்சிக்கு, எலும்புகளின் வலுவுக்கு, தசைகள் சதைகள் வலுவுடன் இருப்பதற்கு உதவுகின்றன. அதோடு மூளைக்கு செல்லும் செல்களுக்கு நல்ல சக்தியை தரும், மனச்சோர்வை போக்கும், நல்ல உறக்கம் பெறலாம். ஏழு புள்ளி ஆறு கிராம் நார்ச்சத்து உள்ளது. மலச்சிக்கல் வராமல் இருக்க உதவி புரியும். எடை அதிகரிக்காது. இரத்தத்தில் மெதுவாக குளுக்கோஸை வெளியிடுவதால் நீரிழிவுக்காரர்களுக்கு உகந்தது. கொலஸ்ட்ராலை குறைக்கும். மாவுச்சத்து அறுபத்தேழு கிராம் உள்ளது. இந்த மாவுச்சத்தில் எடையை அதிகமாக்கும் பசைத்தன்மை உடைய குளூட்டன் அறவே இல்லை. அதனால் முழு நன்மையை தரும். சக்தியை அளவிடும் கலோரிகள் நூறு கிராமுக்கு முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று இருக்கிறது. இரும்புச்சத்து ஒன்பது புள்ளி மூணு மில்லிகிராம் அளவு உள்ளது. நமது ஒரு நாளைய தேவையில் மூன்றில் ஒரு பங்கு நூறு கிராம் அளவிலேயே கிடைத்துவிடும். கர்ப்பிணிகளுக்கு மட்டுமின்றி பாலூட்டும் தாய்மார்களுக்கும் தரலாம். இரத்த சோகை ஏற்படாமல் இருக்க சிறுவயது முதல் சாப்பிடலாம். எல்லா வயதினருக்கும் ஏற்றது. கம்பில் இருக்கும் இரும்பு சத்தை விட இதில் அதிகம் உள்ளது. கேழ்வரகில் இருப்பதை விட இரண்டரை மடங்கு அதிகம். கால்சியம் சத்து, சுண்ணாம்பு சத்து கம்பை விட குறைவு என்றாலும் உறிஞ்சப்படும் நிலையில் இருக்கும். ஏழு மில்லிகிராம் அளவு உள்ளது. கம்பில் உள்ளதை விட மூன்றில் ஒரு பங்கே உள்ளது. தாது உப்புகள் magnesium, sodium, potassium, copper, manganese, துத்தநாகம் போன்ற பல முக்கிய தாதுக்களையும் சாமையிலிருந்து பெறலாம். வைட்டமின் சத்துக்கள் என்று பார்த்தால் முக்கிய பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்களான தயாமின், ரிபோஃப்ளோவின், நயாசின், ஃபோலிக் அமிலம் எல்லாமும் கிடைக்கும். கர்ப்பிணிகளுக்கு சாமையில் உள்ள ஃபோலிக் அமிலம் மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் உருவாகாமல் தடுக்கும். இரும்புச்சத்து அதிகம் உள்ளதால் இரத்த சோகை வராமல் தடுக்கும். ஆரோக்கியமான செல்கள் உற்பத்திக்கும் உதவி புரியும். ஆரோக்கியமான குழந்தைகள் பிறக்க தேவையான பல முக்கிய உயிர் சத்துக்கள் உள்ளன. புரதச்சத்து எனும்போது அதில் உள்ள முக்கிய அமினோ அமிலங்கள் எல்லாமும் இந்த ஒரு சிறுதானியத்திலேயே கிடைக்கும். உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி எல்லாவற்றுக்கும் உதவும் இந்த புரதம். நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.